Welcome to my channel mom amma Diy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கிராஸ் கூட தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி கிளாஸ் ஒயர், நார்மல் ஒயர் தேவைப்பட்டால் என் நம்பரை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இது வரைக்கும் mom amma Diy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போட்ட லேட்டஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் முதல்லையே பார்க்கலாம். இந்த கிராஸ் கூடைக்கு நான் 7 கலர் எடுத்திருக்கிறேன். ஏற்கனவே பார்ட் 1 போட்டிருக்கேன். அதை வந்து நான் சுருக்கமாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம கூடையை முடிச்சிடலாம். இதில் வந்து நான் 11 அடியில் 70 ஒயர் எடுத்தேன். நீங்கள் வந்து கனமாக உள்ள ஒயராக இருந்தால் 12 அடி எடுத்துக்கிடுங்க. அதில் வந்து ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து முடிச்சு போட்டுக்கிடலாம். முடிச்சு போட்டுட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க ஒவ்வொரு முடிச்சையும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே முடிச்சு போடலாம். இப்போ நான் 35 முடிச்சு நான் போட்டிருக்கேன். இதை எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு ராணி ரோஸ், லாஸ்ட்டும் ராணி ரோஸ் ஒவ்வொரு நாட் பின்னிருக்கிறேன். சாண்டல், பிங்க்கு இந்த மாதிரி சேர்த்துருக்கிறேன். நடுவில் ஒரு மேங்கோ எல்லோ not சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி 35 முடிச்சையும் சேர்த்துக்கிடுங்க. நான் அந்த கூட மீதி உள்ள ஒயரில் தான் நான் பின்னிருக்கிறேன். ஒரு ரோல் முழுசாக க்ரீன் எடுத்தேன். நான் பார்ட் 1 போட்டதுனால இதை கொஞ்சம் ஸ்பீடாக நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் கிராஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம பின்னணும். இப்படி மேலே ஒரு லைன், அடிபாகம் ஒரு லைன், எந்த அளவுக்கு கார்னர் திருப்புறதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டமாக வரும். நம்ம க்ரீன் வந்து 5 5 ஒயர் சேர்த்துருக்குறோம். 5 கட்டம் 5 முடிச்சு இந்த மாதிரி சேர்த்துருக்குறோம்.
இந்த மாதிரி 35 முடிச்சு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் கிராஸாக இருக்கிறத நம்ம பின்னணும். நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து கார்னர் எப்படி திருப்புறதுன்னு காட்டுறேன். கார்னர்லேருந்து 11 முடிச்சு நான் போட்டிருக்கேன். இப்போ 9, 10, 11, 9ஐயும் 11ஐயும் நம்ம சேர்த்து முடிச்சு போடணும். அதுக்கு இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்துக்கிடுங்க. 9, 10 ரெண்டையும் சேர்த்து அதுக்கடுத்து இருக்கிற 11வது முடிச்சில் நம்ம சேர்த்து பின்னணும். அப்போ தான் அந்த டிசைன் கரெக்டாக வரும். இந்த கிராஸ் கூடையில் இது ஒன்று தான் கொஞ்சம் வித்தியாசப்படும். இந்த ரெண்டு ஒயரையும் கரெக்டாக வச்சுக்கிடுங்க. வச்சு கொஞ்சம் டைட்டாகவே முடிச்சு போடணும். இதுதான் ஃபஸ்ட்டு கார்னர். இந்த மாதிரி ரெண்டு ஒயரை சேர்த்து பின்னிட்டு ஒரு 4-5 முடிச்சு பின்னி மேலே கொண்டு வந்த உடனே இந்த ஒரு ஒயர் உள்ளே இருந்து வர்ற ஒயரை கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி டைட் பண்ணிக்கிடணும். இதே மாதிரி தான் 4 கார்னர்லேயும் நம்ம பின்னணும். அதுக்கடுத்து இதே மாதிரி இன்னொரு கார்னர், இதுலேயும் நம்ம ரெண்டு ஒயரையும் சேர்த்து பின்னணும். 10வது முடிச்சா நம்ம சேர்த்து பின்ன வேண்டியது இருக்கும். இப்போ இதுலேயும் நான் காட்டுறேன். இதே மாதிரி 4 பக்கமும் நம்ம ரெண்டு ஒயரை சேர்த்து பின்னணும். பின்னிட்டு கொஞ்சம் நம்ம மேலே வர பின்னிட்டு ஒரு ஒயரை உள்ளேருந்து வர்ற ஒயரை நம்ம கட் பண்ணிடணும். இந்த மாதிரி 4 பக்கமும் நான் கார்னர் திருப்பி மேலே வர பின்னிருக்கிறேன். பின்னிட்டு உள்ளேருந்து வர்ற ஒரு ஒயரை நம்ம கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கிராஸாக வர்ற ஒயரெல்லாம் நம்ம பின்ன வேண்டியதுதான். 4 பக்கமும் இந்த மாதிரி நான் பின்னிட்டு ஒரு ஒயர் எக்ஸ்ட்ரா உள்ளேருந்து வரும், அதை நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். 9, 11, 10வது ஒயரை சேர்த்து நம்ம கார்னர் திருப்பணும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள், அது பிளாக்காக மாறும். அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணி வச்சிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் உடனே பார்க்கலாம். என்னோடய வீடியோஸை பார்த்து நீங்கள் கூட போடுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க, இமேஜையும் அனுப்புகிறீங்க, ரொம்ப நன்றி. இதே மாதிரி 4 பக்கமும் நம்ம உள்ளேருந்து வர்ற ஒயரை கட் பண்ணிடணும். அப்படியே நம்ம பின்னோன்னா டிசைன் மாறிடும். அதனால் 10வது ஒயரை நம்ம சேர்த்து பின்னுறோம். நீங்கள் ஒரே பக்கமாக கூட பின்னலாம், அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு லைனாக கூட நீங்கள் பின்னிக்கிட்டு வரலாம். நீங்கள் பின்னும்போது கொஞ்சம் டைட்டாகவே பின்னிக்கிட்டு வாங்க. நீங்கள் 2 கலர் 3 கலரில் கூட நீங்கள் பின்னுங்க. என்கிட்ட மீதி ஒயரி நிறையா இருந்துச்சு, அதனால தான் நான் 7 கலரில் நான் பின்னிருக்கிறேன். இருக்கிற ஒயரை வேஸ்ட் பண்ணாமல் நான் ஒரு கூடையாக போட்டுட்டேன். க்ரீன் மட்டும் ஒரு ரோல் எடுத்தேன். பிங்க்கெல்லாம் எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் மீதி இருந்துச்சு. இந்த கூடை வந்து நார்மல் நாட்டு ஒயரில் கனமாக உள்ள ஒயரில் பின்னுறதா இருந்தால் 5 ரோல் ஆகும். இந்த மாதிரி கிராஸாக மேலே வர பின்னி கொண்டு வர வேண்டியதுதான். இதே மாதிரியே பின்னுறதுனால நான் கொஞ்சமாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இது ரன்னிங் ஒயர் இல்லாமல் பின்னுறோம், அதனால் சீக்கிரமாகவே கூடை மேலே வர வளர்ந்துடும். இந்த கூடைக்கு நான் எடுத்திருக்கிற ஒயர் எல்லாமே நார்மல் ஒயர் தான். டிசைன் வந்து இந்த மாதிரி வரும். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். இப்போ இந்த அளவுக்கு நான் பின்னிருக்கிறேன். இந்த கார்னரில் இருந்து பார்க்கும்போது 34 முடிச்சு வந்திருக்கு. ஏற்கனவே இந்த கூடைக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் சில ஒயர் வந்து கம்மியாக இருந்துச்சு, அதுக்கு வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ராணி ரோஸும் லாஸ்ட் ராணி ரோஸும் போட்டேன். அது வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆயிடுச்சு, 11 அடி எடுத்தது. அதுக்கப்புறம் 2 அடி மேலே ஜாயின் பண்ணி தான் போட்டேன். அதுக்கப்புறம் மேங்கோ எல்லோ அதுவும் கம்மியாக தான் இருந்துச்சு. நான் 1 அடி 2 அடி ஜாயின் பண்ணி போட்டேன். பிங்க் வந்து கம்மியாக வரல. இந்த கிராஸ் குடையில் சில ஒயர் வந்து கம்மியாக வரும், சில ஒயர் வந்து அதிகமாக வரும். அதனால் கம்மியாக இருக்கிற ஒயரில் நான் ஜாயின் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் கிராஸாக சொருகணுனாலும் சொருகிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மூணாவது முடிச்சில் நார்மல் கூடைக்கு எப்படி சொருகுமோ அதே மாதிரி சொருகலாம். நான் நார்மல் not கூடைக்கு சொருகிற மாதிரி நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் மூணாவது முடிச்சில் மடக்கி நான் சொருகிட்டேன். டிசைன் வந்து இந்த மாதிரி வரும். இது பெரிய கூடையாக இருக்குது. அடிபாகம் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஆரம்பத்திலே தென்னங்குச்சி சொருகிக்கிடுங்க. நல்ல பெரிய கூடையாக இருக்குது. ஒரு 10 கிலோ காய்கறி வாங்குற மாதிரி பெரிய கூடை. நீங்களும் இந்த மாதிரி கூடை பின்னி பாருங்கள். பின்னி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.